ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, எவ்வளோ கேவலமாக விஜய் டிவியும் பிக் பாஸும் அழகாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இந்த அஞ்சு பேர் உள்ளே கொண்டு வந்தான் பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் ஒன்று யோசிச்சிருப்பீங்க, எவ்வளோ ட்ரிக்ஸாக நம்மளை உள்ளே கொண்டு வந்தாங்க பாரு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ டைட்டான நாமினேஷன், அதுவும் நாலாவது வாரத்தில் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். 3 வாரம் தான் முடிஞ்சிருக்கு, நாலாவது வாரம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நாலாவது வாரத்திலே இவ்வளோ டைட்டான நாமினேஷன் அப்படிங்கிறது எந்த சீசன்லேயும் வந்தது கிடையாது. இந்த சீசனில் போட்டிருக்கானுங்க. மூணு பேர்லாம் ஒரு சீசனில் போட்டிருக்கானுங்க. அது கடைசி நிகழ்ச்சியிலோட இறுதியில் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். பட் அஞ்சு பேர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யார் யாரெல்லாம் டார்கெட்னா, அந்த கனி குரூப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் தான் டார்கெட்டு. முழுக்க முழுக்க அவங்க அப்படி தான் பார்த்தாங்க. ஏன்னா எனக்கும் யோசித்தேன், என்னடா அது எல்லாம் இப்படி இருக்காங்களே, ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பக்கம் யோசிச்சாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேது அப்படின்ற மாதிரி இருக்குது. கரெக்டாக? ஸோ ஏன் நாமினேஷன் அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து அவங்களுடைய கூட பிரச்சனை பண்ணுறவங்க தான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன் யாருமே வந்து இந்த வீட்டில் யார் இருக்கக்கூடிய தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்கிறது நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு அது தெரியவே மாட்டேது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் நாமினேஷன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, இப்போ நாமினேட் பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த கனி கேங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பார்வதி இருக்கும், இல்லை ஒரு கமருதீன் இருக்கும், இன்னொருத்தவங்க வினோத் வருவாங்க. இந்த மாதிரி யார் அவங்களுக்கு எதிர்த்து இருக்காங்களோ அவங்கள தான் வந்து போடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, இதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுபிக்ஷா வந்து வியானாவை சேவ் பண்ணுறாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஆனால் வியானா வந்து no votes. So nomination free pass வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா 10 ஓட்டு வாங்கியிருக்காரு கமருதீன், 7 வந்து பார்வதி, 5 வந்து வினோத்து, அரோரா 3, கலை 3. ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை பாருங்க. நீங்கள் பிரவீன் ராஜ் எடுத்துக்கோங்களேன், துஷார் நாமினேட் பண்ணியிருக்காரு. இது யாருமே இல்லாத ஒரு இது. கமருதீன் வீட்டில் ஒரு பிரச்சனை பண்ணுறான், ரைட், ஓகே, பக்காவாக இருக்குது, ஒன்றும் பண்ணல துஷார். அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா துஷார் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்வதி கமருதீன், இவன் வந்து இந்த டீமு நம்ம வேற என்ன கனி டீம். அதனால் அரோரா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கலை பார்வதி, கலை டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆள், பார்வதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு ஆள். வியான் எடுத்துக்கிட்டிங்கன்னா வினோத் அரோரா சம்மந்தமே இல்லை பாருங்கள், ரெண்டு பேருமே வினோத் சம்மந்தம் இல்லை, அரோரா சம்மந்தம் இல்லை. ஸோ இந்த கேங் இல்லாதவங்க நீங்கள் கவனிங்க. விக்ரம் பாருங்க, பார்வதி கமருதீன், இவனும் கனி கூட கொஞ்சம் சொம்பு தான். அதனால் பார்வதி பார்த்தீங்களா, யார் நாமினேட் பண்ணியிருக்கணும்? ஆக்சுவலாக கனியை நாமினேட் பண்ணியிருக்கணும், கரெக்டாக டஃப்பாக இருக்கு. ஆனால் பார்வதி பிளேட் அ கேம், அதுதான் பார்வதி. கெமி அரோரா, this is the game அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கெமி பாருங்க, திருப்பி பார்வதி கமருதீன், கமருதீன் வந்து அரோரா கலை. இவனும் பாருங்க பெரிய பிரச்சனைலாம் வச்சு இவன் பண்ணல, யாரோட சண்டை போடுறானோ அப்படிலாம் வச்சு பண்ணல, அரோரா வச்சு தான் பண்ணுறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சுபிக்ஷா வினோத் அண்ட் கமருதீன், சபரி, பார்வதி அண்ட் வினோத், இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்துடுவாங்க இந்த குரூப்பெல்லாம், கனி குரூப்லாம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரே டார்கெட் வச்சு அடிக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இவங்களுடைய எண்ண ஓட்டம் வந்து ரொம்ப சிம்பிள். ஓகே, ஸோ இதில் யார் வெளியே போகிறா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்ல முடியாது, எவனாலும் வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் கலையரசன் கன்ஃபார்மாக என்எஃப்பி பாஸ்க்காக வேண்டாம் வேண்டாம் பிக் பாஸ் வந்து பிரவீன் கொடுத்தப்ப வேண்டான்னார் பிக் பாஸ். அடுத்து சபரி கலையரசன் நாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு அதுவும் வேணான்ட்டார். திருப்பி நல்லா யோசிங்க அப்படின்னாரு. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஓட்டிங்கில் இப்போ வந்திருக்க அன்அஃபிஷியல் போய் பாருங்கள், நம்ம கலையரசன் தான் கடைசி இருக்கான். ஓகே, இதுதான் வந்து நிலைமை. கானா வினோத் முதல் இடத்துல இருக்காரு, ரெண்டாவது இடத்துல அரோரா, மூணாவது இடத்துல பார்வதி. அரோராவது பார்வதி நல்லா விளாட்றாங்கம்மா, என்ன மூஞ்சி முகரையும் பாரு. கமருதீன் பாருங்க நாலாவது இடம், அஞ்சாவது கலையரசன். ஸோ கலையரசன் ஸ்ட்ராங்காக வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வட்டம் 100% இருக்குது. ஸோ இந்த பர்சன் கலையரசன் போக வேண்டிய ஒரு நேரம். ஸோ அவன் போயிட்டானா அவன் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. போயிட்டானா கோயில் கடை வந்தாங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிரும். அதுக்கடுத்து மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது. ஓகே, ஸோ கமருதீன் பார்வதி ஜட்ஜ் பண்ணிட்டாங்க, நம்மளை தான் வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க அவங்க. பாரு எல்லாத்துக்கும் நமக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. கமருதீன் கரெக்டாக பிடிச்சிட்டாப்புல, ஒரு குரூப் கேம் தான் ஆடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கணிச்சிட்டாங்க, இது ஒரு குரூப் கேம் தான், கண்டிப்பாக அதை அடையாளப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பார்வதி வந்து யார் ஓட்டு போட்டுப்பான்னு சொல்லி வெளியே போய் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க தனியாக போயிட்டு இருக்கும்போது என்னடா அவங்க கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க, பீஸ் இல்லைன்றாங்க, இது பிக் பாஸ் வீட்டுறா மூதேவி அப்படின்ற மாதிரி, பீஸ் இல்லை இந்த வீட்டில் சொல்லியிருக்காங்கல்ல, சரியான கவுண்டரு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் சும்மா உட்காந்துக்கிட்டு போகிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், அவள் பிரித்திங்கிறதுக்கு நாங்கள் கேம் விளாட வந்திருக்கோம், அப்படி தான் இருக்கோம். நீ அப்படி போனால் மூதேவி கொடைக்கானல் பக்கம், திண்டுக்கல் போனால் திண்டுக்கல் பக்கம் போ அப்படின்ற மாதிரி அடித்து பேசின நம்ம பார்வதிக்கு ஒரு வாழ்த்துக்கள். மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க, சும்மா. அப்புறம் திவாகரை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க பார்வதிக்கு எதிராக உள்ள அன்பு கேங் உள்ள சேர்றதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Goodbye.